Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவைப்படுற என்டர்டெய்னிங்கான யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையவே நம்மளோட ஷோல இருக்கு. என்னென்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிற்க கூட டைம் இல்லாமல் அவ்வளோ பிஸியாக வந்து லைஃப் போயிட்டே இருக்குது. இதில் எங்கெங்க வந்துட்டு ஃபிட்னஸ் எல்லாம் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த கேள்வியெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு டெய்லி நம்ம செக்மெண்ட்டில் வர இந்த யோகா போஸ்டர்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இவங்க என்னென்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படின்றது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கொலஸ்ட்ராலை வந்து எப்படி பண்ணுறது, எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறதுக்காக உள்ள ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பகுதி 2. இதில் வந்து ஒரு ஆசனம் வந்து நம்ம ஆசனங்களும் பிராணாயாமாவும் அதுக்கப்புறம் முத்திரையும் பார்க்க போகிறோம். என்னென்ன எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல ஆசனம் வந்து பார்த்துடலாம். ஹாலாசனா. ஹாலாசனாலேருந்து அப்படியே வந்து நம்ம சர்வாங்க ஆசனம் போக போகிறோம். அதாவது ஒரு ஆசனம் பண்ணிட்டு அதுலேருந்து ஒவ்வொரு ஆசனங்களாக வந்து நம்ம அப்படியே முடிச்சிடலாம். அதுக்கு பார்க்கலாம் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு. கால்கள் நீட்டிக்கோங்க. கொஞ்சம் மேட்லேருந்து இப்படி கீழே வந்துடலாம். அப்போ தான் வந்து நம்ம கால் வந்து அந்த மேட்டுக்குள்ளேயே வரும். இல்லைன்னா காலை வந்து அந்த மேட்டை விட்டு வெளியில் போயிடும். அதனால் கொஞ்சம் கீழே இறங்கி இப்படி பண்ணிக்கலாம். படுத்துக்கலாம். காலை மடக்கிட்டு இப்படி கொண்டு வாங்க. முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு கால்களை வந்து இப்படி நேராக வந்து 90 டிகிரி இப்படி தூக்குறோம். இது உத்தான பாதாசனா. இதுலேருந்து இந்த கை இந்த இடத்துல நல்லா அழுத்திட்டு ஒரு சின்ன ஜர்க் மாதிரி இப்படி கொடுக்குறோம். இப்படி கொடுக்குறோம். கொடுத்துட்டோம்னா கால் வந்து அப்படியே பின்னாடி போகும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையை வந்து உங்கள் முதுகு கிட்ட கொண்டு வரும்போது கால் வந்து கீழே போகும். வந்துட்டேன்னு முட்டியை வந்து நேராக்கணும். இல்லை சில வினாடிகள். 4 5 6 7 8 9 10. இது வந்து ஹாலாசனா. இதுலேருந்து அப்படியே வந்து நம்ம சர்வாங்காசனம் போயிடலாம். இப்போ எப்படி வரும்னா காலை மடக்கிட்டு அப்படியே வந்து இப்படி நேராக கொண்டு போகிறோம். வந்துட்டு இதுலேருந்து நீங்கள் இடுப்பு பகுதியிலேருந்து கீழே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகும்போது கால் நேராக வரும். கை எல்போ வந்து நல்லா நீங்கள் உள்ளே தள்ளணும். தள்ளுனீங்கன்னா நேராக வரும். இதில் இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தள்ளத்திக்கலாம். கை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கீழே கொண்டு வந்துட்டு அப்படியே ஆகலாசனா போயிட்டு மெதுவாக வந்து இப்படி கீழே வைக்கணும்.
கால்கள் உத்தான பாதாசனம் வச்சுட்டு அப்படியே இறக்கிடுங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சர்வாங்காசனம் பண்ணும்போது முழுமையாக அந்த மாதிரி நேராக வரலன்னா நீங்கள் கொஞ்சம் வால் சப்போர்ட் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக வரும். இப்போ இது கண்டிப்பாக வந்து மாற்று ஆசனம் வந்து செய்யணும். அது வந்து மச்சி ஆசனா. ஒன்று கால் வந்து பத்மாசனம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கால் வந்து இப்படி நேராகவே வச்சுக்கலாம். இப்போது பத்மாசனம் போட்டு செய்யலாம். பத்மாசனம் போட முடியலன்னா நீங்கள் கால் அப்படியே நேராகவே கூட வச்சுக்கலாம். நமக்கு தேவை வந்து முதுகு வந்து நல்லா இப்படி பெண்ட் ஆகணும். இப்போ கைகளை வந்து இந்த முதுகிட்ட இப்படி வச்சுட்டு நல்லா உங்கள் உச்சன் தலையை எடுத்துகிட்டு வந்து இப்படி வைக்கணும். முடிஞ்சால் இதனோட பெருவிரலை பிடிங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஹாலாசனா, சர்வாங்காசனா எல்லாமே சேர்ந்து பண்ணணும். ஆசனாஸ் தவிர பிராணாயாமாவும் பண்ணலாம், அதுக்கப்புறம் முத்திரையும் பண்ணலாம். இல்லை ஒன்று ஒன்று மட்டும் சொல்கிறா, நம்ம ஏற்கனவே வந்து செஞ்சுருப்போம், இருந்தாலும் பரவாயில்ல இப்போ தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதியை பார்க்குறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் நம்ம சொல்லிடலாம். கால் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தலை, கழுத்து, முதுகு மூணுமே வந்து நேர் பகுதியில் இருக்கணும். கைகள் ரெண்டுமே சின்முத்திரையில் வச்சுக்கலாம். இப்போ வந்து மூச்சை இழுத்துட்டு வேகமாக மூச்சை வந்து விடணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். இது பேர் கபாலபதி. வயிற்று பகுதி நல்லா வந்து இப்படி உள்ளே போகணும். நம்ம எப்போ இப்போ வெளியில் மூச்சு இப்படி வேகமாக விடுறோமோ அப்போ வந்து வயிற்று பகுதி உள்ளே போகணும். உங்கள் கவனம் முழுக்க வந்து உங்கள் வயிற்றில் தான் இருக்கணும். அது எப்படி பண்ணலாம்? தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவல் வந்து ஏற்ற மாதிரி மாறும். இப்போ ஒருத்தர் சில பேர் வந்து நிறைய டைம் வந்து ஒரே டைமில் செஞ்சிடலாம், சில பேருக்கு வந்து அப்படி செய்ய வராது. அப்படி இருக்கவங்க வந்து ஒரு 10 ஸ்ட்ரோக்ஸ், இப்போ அதாவது ஒரு எக்ஸேல் மட்டும் பண்ணிங்கன்னா அது பேர் ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு 10 ஸ்ட்ரோக்ஸ் பண்ணுங்கள். அது அப்படியே கிராஜுவலாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15, 20 அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். அப்புறம் பண்ண பண்ண வந்து நீங்கள் 120 வரைக்கும் ஒரே டைமில் வந்து அப்படியே செஞ்சுட்டும் வரலாம். அது வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அப்படி வரும். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா ஒரு 10, 15 அப்படியே வந்து நம்ம எழுதிட்டு போகலாம். இது வந்து பிராணாயாமம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு முத்திரை வந்து பார்த்துடலாம். முத்திரை வந்து சூரிய முத்திரை. இதில் வந்து மோதிர விரல் மட்டும் மடக்கிட்டு அது மேலே வந்து கட்டை விரல் வச்சு இப்படி அழுத்துறோம். சூரிய முத்திரை அப்படியே திருப்பிட்டு மடி மேலே வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம்.
இது சூரிய முத்திரை. நம்ம இப்போ சர்வாங்க ஆசனா வந்து பார்த்தோம். அதாவது ஹாலாசனா போயிட்டு அப்படியே சர்வாங்க ஆசனா ரெண்டு ஆசனமும் வந்து அதில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பிராணாயாமா வந்து பார்த்தோம், கபாலபதி, அதுக்கப்புறமேட்டு சூரிய முத்திரை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இது ஆசனங்களோடு சேர்ந்து இது எல்லாமே சேர்த்து பண்ணும்போது வந்து நம்மளுக்கு பலன்கள் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கொலஸ்ட்ராலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதே மாதிரி நம்ம டயட்டும் வந்து எடுத்துக்கணும். நிறைய ஃபேட்ஸ் எடுக்காமல் நல்ல கொழுப்புகள் இருக்கக்கூடிய அந்த இது மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ அந்த மாதிரி நம்ம டயட்டோடும் சேர்ந்து எடுத்தோம்னா வந்து இல்லை எந்த வந்து சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். ஆனால் நீங்கள் நிறைய டைம் வந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். இந்த ஆசனம் எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வேர்ல்டு வைட் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ். அந்த ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சால் போதும், எங்கே போனாலும் நம்மளால சர்வை பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், அந்த புதுசா பார்க்கறதுலயே முன்னாடி ரீகாலேஷனையும் பார்த்துடலாம். அந்த ரீகாலேஷனுங்கிறது எதுக்கு, இப்ப நம்ம என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறனுடைய ஒரு தொடர்ச்சிக்காக ரீகாலேஷன் பார்க்குறோம். அப்படின்னும் போது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், இருந்த காலத்தை, அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த எடுத்து பர்ஃபெக்டா கம்யூனிகேட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு திருத்தம் இல்லாம பண்ணக்கூடியது இல்லையா? அதையும் பாசிட்டிவாவும் நெகட்டிவாவும் எப்படி பண்ணலான்றதான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் நமக்கு யார் முக்கியமா வேணும்னு சொல்லியிருந்தேன், ஆக்ஷன் வார்த்தைகள், அதாவது செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறது. ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல் வார்த்தைகள் நிறைய தெரியும் போது, அதுவும் தமிழாக்கத்தோடையும் V1, V2, V3, present, past, past participle, இதனுடைய வேரியேஷன்ஸ், அதாவது பிரிவினைகள் தெரியும் போது உங்களுக்கு என்ன பண்ண முடியும், நிறைய வார்த்தைகளோட அர்த்தங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதை நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா பேசுறதுக்கோ இல்லை சென்டென்ஸை எழுதுறதுக்கோ நீங்க பயன்படுத்திக்கலாம் இல்லையா? ஆனா இந்த தமிழ் அர்த்தங்கள் உங்களுக்கு வேர்ப் ஃபார்முக்கு தெரிஞ்சாலே உங்களுக்கு ரூல் தெரியும், டென்ஸோட ரூல் தெரியும்னா நீங்க ஈஸியா என்ன பண்ணலாம், பேசவும் எழுதவும் தாராளமா ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ பேசிக்கிட்டு இருப்பீங்க, எழுதிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நான் உங்களுக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன கொண்டு வந்திருக்கேன், அதை வச்சு நம்ம எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்கறது நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவ் எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன வேணும், வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ இன்னைக்கான V1 present நான் என்ன வச்சிருக்கேன்னா லாஸ் அப்படிங்கிறது ஒன்று வச்சிருக்கேன் இல்லையா? ஸோ லாஸ் அப்படிங்கிறது வந்து ரெண்டு இருக்கு, ஹோமோஃபோன்ஸ் மாதிரியே. என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா என்ன இருக்கு, LOSE இது இருக்கு. இதே போல LOSS அப்படிங்கிறதுக்கு இந்த லாஸ்னுடைய ஆப்போசிட் என்னவா இருக்கும், ப்ராஃபிட்.
இல்லையா? ஸோ ப்ராஃபிட் லாஸ் அப்படிங்கிறது, ப்ராஃபிட்னா நமக்கு வருவாய், நமக்கு எவ்வளவு வருது அப்படிங்கிறது இல்லையா? லாஸ் அப்படிங்கிறது நமக்கு போகக்கூடியது, இழந்து போகிறது, செலவாகிறது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பிஸ்னஸ் ரூல்லையோ இல்லை ஒரு அமௌண்ட்டை பத்தியோ இல்லை ஒரு சம்திங் ஏதோ ஒரு பேமெண்ட் பத்தி பேசும்போது லாஸ் அப்படிங்கிறத எழுதலாம். ஆனா இதையே என்ன பண்ண முடியாது, எமோஷ்னலான இருக்கிற இடத்துல இந்த வார்த்தை லாஸ் LOSSன்ற ஸ்பெல்லிங்கை யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்ன யூஸ் பண்ணலாம், LOSE அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த LOSE அப்படிங்கிறது என்னன்னா இழக்கிறது. அப்ப என்ன சொல்லலாம், இழக்க அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம் என்ன சொல்றதுன்னா லாஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ லாஸ்ட் அப்படிங்கும் போது ரெண்டுக்குமே தான் V2 V3. So அப்போ அதுக்கு என்ன வரும், இழந்தேன். ஸோ அப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். லாஸ் அப்படிங்கும் போது LOSE ஒரு விஷயத்தை இழக்கிறது. ஸோ இந்த இடத்துலயும் லாஸ் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம் என்ன ஒரு அமௌண்ட்டா இருக்கும். ஸோ அதை நம்ம குறிப்பா நம்ம சொல்லிடுவோம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிறது. ஆனா இங்க வந்து ஒரு எமோஷ்னலாவும் என்ன பண்ணுவோம், லாஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆனா இங்க இந்த LOSங்கிறது ஒரு எமோஷ்னலாவும் சொல்லுவோம், இல்ல ஒரு பிசிக்கல் டேர்ன்லயும் சொல்லலாம், இல்ல இதுல இந்த மணி அப்படிங்கிற பேமெண்ட் அப்படிங்கிற விஷயத்தையும் குறிக்கும். பட் இது மட்டும் நமக்கு ஃபில் ஆஃப் அமௌண்ட் அப்படிங்கிறத பத்தி மட்டும் தான் குறிக்கும். ஸோ இப்போ நம்ம எப்படி இதை சென்டென்ஸா ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இது சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கு யார் வேணும், சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க வேணும் இல்லையா? நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் ஆல்ரெடி இருக்காங்க இல்லையா? ஸோ யாரெல்லாம் இருக்காங்க, I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம ரூல் என்ன, past perfect tense. Past perfect டென்ஸ்னும் போது என்ன தராங்க நமக்கு, ஏவிங்கிறத கொடுக்குறாங்க இல்லையா? ஏவி யார் நமக்கு, auxiliary verb. So auxiliary verb பாஸ்டுக்காக எக்ஸ்க்ளூசிவா என்ன தராங்க, முடிஞ்சதை தராங்க, அதாவது ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், நெகட்டிவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெகட்டிவ்னும் போது என்ன தருவாங்க, நாட் கொடுத்தாச்சு இல்லையா? ஸோ ஒரு சப்ஜெக்ட், ஒரு auxiliary verb had and negative வந்து நாட் கொடுத்தாச்சு. அண்ட் ஃபாலோட் பை என்ன வரணும் நமக்கு, V3 அப்படிங்கிறது வரணும். So V3 gives for PP, past participle இல்லையா? ஸோ அப்போ ஒரு ரூல் வந்து பர்ஃபெக்டா நமக்கு ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஹேடு, ஒரு not and ஒரு பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ இதுல எப்படி எக்ஸாம்பிள் எழுதலாம், எக்ஸாம்பிள் என்ன எழுதலாம், நான் வந்து என்ன பண்றேன், பாலா அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ நேமிங் பர்சன் எடுக்கிறேன், பாலா ஹேடன்ட். பாலா என்ன பண்ணல, ஹேடன்ட். பிபி என்னது, past participle, lost. Bala hadn't lost. So Bala என்ன பண்ணல, இழக்கவில்லை அப்படிங்கிறது. ஸோ அதை இன்னும் நீங்க ஃபில் பண்ண நினைக்கிறீங்கன்னா Bala hadn't lost his wallet அப்படிங்கிறத சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஹிஸ் மணி அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
இல்ல his back அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ நீங்க நிறைய மாத்திக்கிட்டே போகலாம். ஓகே, அப்ப இந்த ஹிஸ்ங்கிறது யாரு? இந்த அவருடைய. அப்ப யாரை குறிக்கும்? ஹிஸ்ங்கிறது பாலாவை தான் குறிக்கும். பாலா வந்து என்ன மிஸ் பண்ணிட்டாரு? அவருடைய வாலெட், அதாவது பர்ஸ் இல்லையா, மணி பர்ஸ், அதை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ இல்ல மணி அப்படின்னா அவருடைய பணத்தை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு. பேக் அப்படின்னா கைப்பை, அதை அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது. அப்ப ஹிஸ்ங்கிறது இங்க என்னவா பிளே ஆகுது? இன்டைரக்ட் ஆப்ஜெக்டா, அதாவது சப்ஜெக்டினுடைய எதிர்மறையா இங்க பிளே ஆகுது. அப்ப ஹிஸ்ங்கிறது பாலாவை குறிக்குது, அதனாலதான். சரிங்களா? இப்ப இதே வந்து நம்ம எழுதணும் அப்படின்னா பாலா என்ன பண்ணிட்டாரு? ஹேடன் மிஸ் his wallet அப்படிங்கிறது. பாலா அவருடைய, ஸோ வாலெட் சொல்லலாம், மணி சொல்லலாம், பேக், எது வேணா நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நான் வந்து என்ன பண்றேன், பணத்தை, மணி அப்படிங்கறத எடுக்கும் போது பணத்தை, ஸோ பாலா அவருடைய பணத்தை என்ன பண்ணவில்லை, லாஸ்ட் பண்ணல, அப்ப இழக்கவில்லை. இங்க வந்து இழந்தேன் இருக்கு, லாஸ்ட் வரும்போது, இங்க நாட் வரும்போது என்ன வரும்? இழக்கவில்லை அப்படிங்கிறது வரும். பாலா அவருடைய பணத்தை இழக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த லாஸ் லாஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்ஓஎஸ்எஸ்க்கும் எல்ஓஎஸ்இக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இப்போ இதுதான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன்னா எல்ஓஎஸ்எஸ்ங்கிறது நிறைய பேர் இடத்துல இந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். லாஸ்ட்னா வந்து எல்ஓஎஸ்எஸ் போடணுமா எஸ்இ போடணுமா இந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இன்னைக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல செகண்ட் ஃபார்ம் வரும்போது லாஸ்டா லாஸ்டடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். லாஸ்டட்லாம் கிடையாது, லாஸ்ட் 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 தான். ஸோ அதை வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, எழுதுங்க. அதே மாதிரி லாஸ்ட் எல்ஏஎஸ்டியும் இருக்கு, அது லாஸ்ட், அதாவது லா அப்படின்னு சொல்லுவோம், இது லா அப்படின்றது சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட்னா கடைசி, லாஸ்ட்னா இழந்தது அப்படிங்கிறது. ஸோ இதை வச்சு இன்னைக்கான ஹோம்ஒர்க்கை அடுத்து ஒரு 5 to 10 sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நிறை குடம் ததும்பாது அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் அதுக்கு வந்து எண்டே இல்லைங்க, இன்ஃபினிட்டி, நம்ம கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். வீட்டில் எல்லாரும் எல்பிஜி கேஸ் சிலிண்டரை வாங்கும்போது நிறைய பயத்தோட தான் வாங்குவாங்க. ஏன்னா இன்கேஸ் கேஸ் லீக் ஆயிருச்சு அப்படின்னா என்ன பண்றது? ஆனால் முன்னாடியே ப்ரேயரா ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுதான் எல்பிஜியிலிருந்து வரக்கூடிய ஸ்மெல்லு. கேஸ் லீக் ஆச்சுன்னா உடனே நமக்கு ஸ்மெல் வருதுல்ல, ஆனால் நிஜமாவே வெறும் கேஸ்ல ஸ்மெல்லே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி ஒருவேளை நமக்கு நோட்டிஃபை ஆகணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் அதில் எத்தில் மெர்காப்டனை சேர்க்குறாங்க. இது சேர்த்ததுனால மட்டும்தான் நமக்கு கேஸ் லீக் ஆச்சுன்னா ஸ்மெல் வருது. இன்கேஸ் இது சேர்க்கலை அப்படின்னா கேஸே திறந்திருந்தாலும் வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருந்தாலும் நமக்கு ஒரு துளி ஸ்மெல்லு கூட வராதான். அப்படி நம்மளை இண்டிகேட் பண்ணும் அப்படின்றதுக்காகவே தான் இதை சேர்த்துருக்காங்க. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா, ஒரு காலத்தில் ஹவாய் செப்பலை போட்டு எல்லாருமே நடப்போம். அந்த வெள்ளை கலர் ஸ்லிப்பரு, அதுக்கு மேலே ப்ளூ கலரில் சின்ன ஒரு டைமர் இருக்கும்ல, அதை போட்டு நடந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ அது யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. நாம வாங்கும்போது 150 ரூபாயோ 100 ரூபாயோ. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயா கூட அந்த ஹவாய் செப்பலை போடுறதில்ல. பட் துபாயில் இது 4500 ரியால் அப்படின்னா 1,00,000 ரூபாய்க்கு இந்த செருப்பை விற்கிறாங்களாம். இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் பயங்கர ஷாக்கு. ஆனாலும் ஷோரூமில் வச்சு அந்த செருப்பை விற்கிறாங்க. அதை வாங்குறதுக்கும் கூட்டம் அலமோதுது. எதனால் அப்படின்லாம் தெரில, பட் விற்கிறாங்க, அதை அவங்க வாங்குறாங்க. கேட்க தான் கொஞ்சம் கொடுமையாக இருக்குது. 164 கோடி ரூபாய் மதிப்புள்ள வேர்ல்டு காஸ்ட்லியஸ்ட் ஷூவை தயாரித்தது ஆண்டனோ வியட்ரி. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஷூவை வந்து நம்ம ஈஃபில் டவர் இருக்குல்லையா, அதுக்கு ட்ரிபியூட் பண்ணுற விதமாக ஒரு ஷூவை தயாரிக்கணும்னு தயாரிச்சிருக்காரு. இதோடைய விலை தான் 164 கோடி ரூபாய். இதில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்த்தா இதில் 18 கேரட் கோல்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, டைமண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் தாண்டி 1576 அர்ஜென்டினாவில் விழுந்த ஒரு விண்கல் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சின்ன பீஸையும் இந்த ஷூவில் வச்சிருக்காங்களாம். இதனால தான் இந்த ஷூ இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கு. இந்த உலகத்துல இதுதான் காஸ்ட்லியஸ்ட் ஷூ. ஸ்வீடனில் கோதன்பர்க் அப்படின்ற ஒரு இடம் இருக்குங்க. அங்கே நீங்கள் காஃபி குடிக்கிற காசுக்கு ஒரு லேண்டே வாங்கலாம். எஸ், அது எதனால அப்படின்னா அங்கே பாப்புலேஷன் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கான். அதனால அந்த இடத்தோட மேயர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. எந்த என்ஆர்ஐயாக இருந்தாலும் சரிப்பா, நீங்கள் வந்து இங்கே இடம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எங்களுக்கு பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாயிட்டே போகுது, இப்படியே விட்டால் இது வறண்ட காடாகி போயிடும். அதனால் யாராவது இந்த லேண்டை வாங்கிக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ தான் கூவி கூவிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். அப்படி பார்க்கும்போது ஒரு காஃபி என்ன 400 ரூபான்னு வாங்குவீங்களா பெரிய பெரிய கடையில்? அப்படி இருக்கிற அந்த 400 ரூபா 300 ரூபாய்க்கு நீங்கள் லேண்டே வாங்கலாம். ரெடியாக இருந்தீங்கன்னா பாருங்க. ஃபர்னஸ் கிரீக் இன் டெத் வேலி, இதுதான் இந்த உலகத்திலே ரொம்ப ஹாட்டஸ்டான பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஹாட்டஸ்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட 54 செல்சியஸ் இருக்கும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த இடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ப்ரிகாஷனாக ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, இது ரொம்ப ஹாட்டஸ்டான பிளேஸ், இதுக்குள்ள போகாதீங்க அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி உள்ள போனால் நம்மலாம் தந்தூரி சிக்கன் ஆயிடுவோம், அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கும். இது கலிஃபோர்னியாவில் இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த வேர்ல்ட்லேயே ரொம்ப ஹாட்டஸ்டான பிளேஸ் அப்படின்னு சொன்னா அது இதுதான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 9ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 9 என்ன அப்படின்னா, மிகப்பெரிய திரைக்கதை வசனகர்த்தாவாகவும் தயாரிப்பாளராகவும் பல பாடல்களை நமக்கு கொடுத்தவருமான பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய நினைவு தினம் 1941ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கண்ணதாசன் அவர்களுடன் உதவியாளராகவும் இவர் இருந்திருக்கிறார். இவர் அருணன் என்ற பெயரில் வந்து ஒரு பத்திரிகையில வந்து இவர் தொடர்ச்சியாக கதைகளையும் வந்து இவர் எழுதி வந்தார் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய பாடல்கள், இவர் பாடல் எழுதியிருக்காரா அப்படின்னு நீங்க ஆச்சரியமா கேட்கலாம். ஆமாங்க, பொன்னெழில் பூத்தது புதுவானில் அந்த பாட்டு எழுதின அவர் தான். அதே மாதிரி காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே அந்த பாட்டு, அதே மாதிரி மானின் இரு கண்கள் கொண்ட மானே மானே அந்த பாட்டு, கண்மணியே காதல் என்பது கற்பனையோ அந்த பாட்டு, இந்த மாதிரி பல வெற்றி பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்தவர் வந்து பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். அன்னக்கிளி படத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களையும் எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தாங்க. பஞ்சு அருணாச்சலம் அவர்களால் தான் நமக்கு மிகப்பெரிய இசை ஞானி என்று அனைவராலும் நம் அன்போடு அழைக்கப்படுகின்ற இளையராஜா கிடைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இளையராஜா அவர்களை வந்து திரைப்படத்துறையில் அறிமுகப்படுத்தியது யார் என்று சொன்னால் பஞ்சு அருணாச்சலம் அவர்களையே சாரும் என்பது குறிப்பிடத்தக்கது. முத்துராமன் அவர்கள் இயக்கிய 15 படங்களுக்கு வந்து கதை திரைக்கதை வசனம் வந்து பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் எழுதியிருக்கிறார். ரஜினி கமல் அவர்களை வந்து வைத்து நிறைய படங்களை வந்து தயாரித்தவர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து தயாரித்த எங்கேயோ கேட்ட குரல் படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற படம். அதற்காக அவர் தமிழக அரசினுடைய கலைமாமணி விருதையும் வந்து அவர் பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற தயாரிப்பாளராகவும் பல பாடல்களை நமக்கு கொடுத்தவருமான இளையராஜா அவர்களை அறிமுகப்படுத்தியவருமான பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஆகஸ்ட் 9ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 9 என்ன அப்படின்னா உலக பழங்குடி இன நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை நிலத்தில் வந்து அப்போ வாழ்ந்த முன்னோர்களை தான் நாம் வந்து உலக பழங்குடி இனத்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த உலக பழங்குடி இனத்தவர்கள் வந்து ஒவ்வொரு நிலங்களிலும் ஒவ்வொரு வகையாக வந்து அவர்கள் அறியப்படுகிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய உரிமைகளுக்கு, அவர்களுக்கு பற்றியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில்தான் இந்த உலக பழங்குடி இன நாள் ஆகஸ்ட் 9ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 9 என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விடுதலை போராட்ட வீரரும் ஒடிசா சட்டமன்றத்தினுடைய முதல் பெண் உறுப்பினருமான சரளாதேவி அவர்களுடைய பிறந்த தினம். 1904ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் நாள் பிறந்தார். காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு மற்றும் பல விடுதலை போராட்ட நிகழ்வுகளிலும் பங்கேற்றவரும் மற்றும் ஒடிசா சட்டமன்றத்தினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராகவும் சரளாதேவி அவர்கள் விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.